ஒரு தரவுகளோட பேச வேண்டாமா ஒரு தலைவன்? நீ தற்குறி, நீ தவக்கலை, தமிழ்நாட்டு அரசியலுக்கே தகுதியற்ற முட்டாள் நீ. நீ தலைவன் ஆவதற்கான எந்த தகுதியாவது உனக்கு இருக்கா?
அவர் என்ன சொல்றாரு?
மயிர புடுங்குவானாமா வந்தா நீ என்னடா செய்வ? நீ ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஆக முடியாத புறம்போக்கு.
தாவேக்கால இருக்கக்கூடிய இளைஞர்களை தற்குறிகள்னு சொல்லி எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. எட்டு மரத்துல ஏறுறது, பஸ் பின்னாடி ஓடுறது, இதெல்லாம் வந்து ஏர்போர்ட் அடிச்சு உடைக்கிறது.
ஆமா, அந்த வயசா இருந்தா அந்த வயசுல இருந்தா நானும் ஓடுவேன், நானே ஓடி இருக்கேன்.
இதை நியாயப்படுத்துறீங்களா? இதை நல்வழிப்படுத்த போறேன் அப்படின்னு சொல்றீங்க.
நானே ஓடுவேன். நான் அந்த வயசு தான் நானே ஓடுவேன். கலைஞர் மேடைக்கு வர்றாரு, நாகராஜா கோவில் திடல்ல, நாகர்கோவில்ல. அவருக்கு கார் மேடை நோக்கி வரும் பொழுது காருக்கு முன்னாடி நான் ஓடுனேன், மேடையில ஏறுனேன். இது வாலிபர்களுக்கு இருக்கிற குணம்.
இல்ல இது சரி, இது மாதிரி பண்ணுங்க அப்படின்றீங்களா?
இல்ல, பண்ணக்கூடாது.
ஒரு பக்கம் நல்வழிப்படுத்துவேன்றீங்க.
ஆமா, அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லணும்.
இன்னொரு பக்கம்.
அதுக்காக தற்கொலைன்னு சொல்றதா? அதுக்காக தற்கொலைன்னு சொல்றதா? அதுக்காக தற்கொலைன்னு சொல்றதா?